الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده. واعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم يا حي يا قيوم، اللهم يا حي يا قيوم، اللهم يا حي يا قيوم. ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم. وعنت الوجوه للحي القيوم. يا أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. يا أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. يا ودود يا ذا العرش المجيد، يا فعالا لما يريد، أسألك بعزتك التي لا ترام، وبملكك الذي لا يضام، وبنور وجهك الذي ملأ أركان عرشك. يا مغيث أغثنا، يا مغيث أغثنا، يا مغيث أغثنا، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا خير الراحمين، يا خير الراحمين، يا خير الراحمين. اللهم يا أول الأولين، ويا آخر الآخرين، ويا ذا القوة المتين، ويا راحم المساكين، ويا راحم المساكين، ويا راحم المساكين، ويا أرحم الراحمين، ويا أرحم الراحمين. اللهم أنت الأول فليس قبلك شيء، وأنت الآخر فليس بعدك شيء، وأنت الظاهر فليس فوقك شيء، وأنت الباطن فليس دونك شيء. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم أسلمت وجهي إليك، وفولت أمري إليك، وألجأت ظهري إليك رغبة ورهبا، لا ملجأ منك إلا إليك، لا ملجأ ولا منجأ منك إلا إليك. آمنت بكتابك الذي أنزلت وبنبيك الذي أرسلت، يا أرحم الراحمين، يا حنان يا منان، يا حنان يا منان، يا حنان يا منان، يا بديع السماوات والأرض، يا فاطر السماوات والأرض، يا سميعا بصير، يا سميع البصير، يا سميع البصير، ليس كمثله شيء وهو السميع البصير.
கிருபையில ரஹ்மான் யா அல்லாஹ், நீ மிக உயர்ந்தவன் யா அல்லாஹ், நீ கண்ணியமானவன் யா அல்லாஹ், நீ அந்தஸ்துள்ளவன் யா அல்லாஹ், நீ இரக்கமுள்ளவன் யா அல்லாஹ், நீ அன்புள்ளவன் யா அல்லாஹ். உன்னுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாக்கள் எத்தனை எத்தனையோ இருக்கிறது யா அல்லாஹ். உனது அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களை வைத்து உன்னிடம் கையேந்துகிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை எங்களால் புகழ்ந்து முடிக்க முடியாது யா அல்லாஹ். நீதான் புகழுக்குரியவன் யா அல்லாஹ். லக்கல் ஹம்து பஅதர் ரிதா, உனக்கே தான் எல்லா புகழும் யா அல்லாஹ். اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك ومجدك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. யா அல்லாஹ், நீ உன்னை எவ்வாறு புகழ்ந்தாயோ அவ்வாறு புகழ்கிறோம் யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், உனக்கே எல்லா புகழும் யா அல்லாஹ். வானங்களை பூமியை படைத்தவன் யா அல்லாஹ். வானமும் பூமியும் உனது அதிகாரத்தில் இருக்கிறது யா அல்லாஹ். முழு அதிகாரத்தை நீ வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். லஹு மகாலீது ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமியுடைய சாவி உன்னிடம் இருக்கிறது யா அல்லாஹ். முழு ஹசானா உன்னிடம் இருக்கிறது யா அல்லாஹ். நீ தூங்காதவன் யா அல்லாஹ். ஹய்யுல் கய்யூம் யா அல்லாஹ், உனக்கு சிறு தூக்கம் கிடையாது யா அல்லாஹ். லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம், உனக்கு பெரு தூக்கம் கிடையாது யா அல்லாஹ். உலகத்தையே படைத்தவன் நீதான் யா அல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் இன்று வரைக்கும் உள்ள மனிதர்களை எல்லாம் படைத்து பரிபாலித்தவன் நீதான் யா அல்லாஹ். அனைவர்களையும் மௌத்தாக்கியவனும் நீதான் யா அல்லாஹ். உனக்கு தெரியாமல் ஒரு மரத்துடைய இலை விழ முடியாது யா அல்லாஹ். உனக்கு தெரியாமல் ஒரு மழை துளி உலகத்துக்கு விழ முடியாது யா அல்லாஹ். உனக்கு தெரியாமல் இந்த பூமியில் எதுவும் நடக்க முடியாது யா அல்லாஹ். நீ ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ். மலக்குடைய ரப் யா அல்லாஹ், ஜிப்ரீலுடைய ரப் யா அல்லாஹ், இஸ்ராஃபீலுடைய ரப் யா அல்லாஹ், மலக்குல் மௌத்துடைய ரப் யா அல்லாஹ், மனிதர்களுடைய ரப் யா அல்லாஹ், ஜின்களுடைய ரப் யா அல்லாஹ், பறவைகளின் ரப் யா அல்லாஹ், முழு பூச்சிகளுடைய ரப் யா அல்லாஹ், முழுதுடைய ரப்பும் நீதான் யா அல்லாஹ். முழுதுக்கும் நீதான் உணவளிக்கிறாய் யா அல்லாஹ். உன்னை சரியாக நாங்கள் விளங்கிக் கொள்ளவில்லை யா அல்லாஹ். உன்னை நாங்கள் சரியாக விளங்கிக் கொள்ளவில்லை யா அல்லாஹ். நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பதை சரியாக விளங்கவில்லை யா அல்லாஹ். நீ மகத்தானவன் யா அல்லாஹ். நீ விசாலமானவன் யா அல்லாஹ். நீ ஹய்யுல் கய்யூம் யா அல்லாஹ். நீ தனித்தவன் யா அல்லாஹ். உனக்கு பிள்ளைகள் கிடையாது யா அல்லாஹ். உனக்கு பெற்றோர் கிடையாது யா அல்லாஹ். லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். உனக்கு எந்த விதமான நிகரும் கிடையாது யா அல்லாஹ். நீதான் மாலிகுல் முல்க் யா அல்லாஹ். அனைத்து அரசர்களுக்கும் அரசன் நீதான் யா அல்லாஹ். ஒமா கதருல்லாஹ ஹக்க கத்ரி. உன்னை சரியாக நாங்கள் விளங்கிக் கொள்ளவில்லை யா அல்லாஹ். எங்களை எல்லாம் கேட்காமல் படைத்தாயா அல்லாஹ். முழு உறுப்புகளையும் தந்தாயா அல்லாஹ்.
முழு நிஅமத்துகளை எங்களுக்கு தந்தாயா அல்லாஹ். எந்தவித குறையும் எங்களுக்கு நீ வைக்கவில்லையா அல்லாஹ். நாங்கள் தான் உனக்கு அநியாயம் செய்தவர்கள் யா அல்லாஹ். நாங்கள் தான் உனக்கு துரோகம் செய்தவர்கள் யா அல்லாஹ். துரோகத்தை ஏற்றுக்கொள்கிறோம் ரஹ்மானே, நீ இரக்கமுடையவன் யா அல்லாஹ். உன்னிடமிருந்து தான் வந்தோம் யா அல்லாஹ். ஒரு நாள் உன்னிடம்தான் வர இருக்கிறோம் யா அல்லாஹ். உலகத்தில் உள்ள அனைவர்களையும் விட்டு விட்டு ஒரு நாள் உன்னிடம் வர இருக்கிறோம் யா அல்லாஹ். அதற்கு முன்னால் உன்னிடம் தௌபா செய்கிறோம் யா அல்லாஹ். உன்னை நெருங்குவதற்கு ஆசைப்படுகிறோம் யா அல்லாஹ். உன்னை நெருங்குவதற்கு விரும்பி வந்திருக்கிறோம் யா அல்லாஹ். நீதான் உதிப்பை தந்தாய் யா அல்லாஹ். இந்த நாளையில் உன்னிடம் தௌபா செய்வதற்கு நீதான் உதிப்பை தந்தாய் யா அல்லாஹ். எங்களுக்கு யாருமே தேவையில்லையா அல்லாஹ், நீ மாத்திரம் தேவையா அல்லாஹ். நீ மாத்திரம் எங்களுக்கு தேவையா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை நெருக்கிக் கொள்வாயாக, நேசர்களாக ஆக்கிக் கொள்வாயாக. வைதா சாலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், நான் நெருக்கமாக இருப்பதாக நீ சொல்கிறாயா அல்லாஹ். பிடரி நரம்பை விட நெருக்கமாக இருப்பதாய் சொல்கிறாயா அல்லாஹ். உன்னை அழைக்கிறோம் யா அல்லாஹ், உன்னை அழைக்கிறோம் யா அல்லாஹ், உன்னை அழைக்கிறோம் யா அல்லாஹ். முழு உலகமும் கையிலிருந்து நீ இல்லை என்றால் நாம் நஷ்டவாளிகள் யா அல்லாஹ். நீ கிடைத்து விட்டால் எங்களுக்கு அதுவே போதும் ரஹ்மானே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். எங்களுடைய தௌபாக்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். உனது அடியார்கள், பாவம் செய்த அடியார்கள் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். உயர்ந்த இரவு என்று நம்பி கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய சிந்தனையில் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். மாலிக் யௌமித்தீன், நீதான் அரசன் எங்களுடைய அல்லாஹ். ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தாயீன், உன்னையே இபாதத் செய்திருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னிடத்திலே கையேந்தி கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். இதுவரைக்கும் யாருக்கும் இந்த தலையை பணித்தது கிடையாது ரஹ்மானே. உன்னை தவிர வேறு யாருக்கும் நாம் இந்த தலையை பணித்தது கிடையாது யா அல்லாஹ். எந்த கல்லுக்கும் மண்ணுக்கும் நாம் சுஜூத் செய்தது கிடையாது யா அல்லாஹ். எங்களுடைய ரப்பு நீதான் யா அல்லாஹ். நீதான் எங்களை பார்க்க வேண்டும் யா அல்லாஹ். எங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறாய், பார்த்து கொண்டிருக்கிறாய் ரஹ்மானே. உன்னிடம் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னிடம் மன்றாடி கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய பேச்சுகளை கேள் யா அல்லாஹ், தட்டி விடாதே ரஹ்மானே. அல்லாஹும்ம அஸ்லம்து வஜ்ஹி இலைக் யா அல்லாஹ், உன் பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டோம் யா அல்லாஹ். வ அல்ஜஅது லஹ்ரி இலைக், எங்களுடைய முதுகுகளை உன் பக்கம் திருப்பிறோம் யா அல்லாஹ். ரக்பத்தன் வ ரஹ்பா, விரும்பியோ விரும்பாமலோ யா அல்லாஹ். லா மல்ஜஅ வலா மன்ஜா மின்க இல்லா இலைக், எங்களுக்கு போறதுக்கு எந்த இடமும் கிடையாது யா அல்லாஹ். நீ மாத்திரம்தான் இருக்கிறாய் ரஹ்மானே. வ இலா ரப்பிக்கல் முன்தஹா, உன்னிடம்தான் எங்களுடைய கடைசி தீர்ச்சை இருக்கிறது யா அல்லாஹ். எவ்வளோ பாவம் செய்தாலும் உன்னிடம்தான் வர வேண்டும் யா அல்லாஹ். வேறெங்கும் போக முடியாத ரஹ்மானே, எங்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ்.
எங்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், எங்களை கபூல் செய்ய அல்லாஹ். தௌபா செய்கிறோம் யா அல்லாஹ், இஸ்திக்ஃபார் செய்கிறோம் யா அல்லாஹ், உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறோம் யா அல்லாஹ், உன்னிடம் மன்றாடுகிறோம் யா அல்லாஹ், உன்னிடம் மன்றாடுகிறோம் யா அல்லாஹ், உன்னிடம் இஸ்திக்ஃபார் செய்கிறோம் யா அல்லாஹ். அனைத்தையும் கேட்கக்கூடிய எங்களுடைய ரப்பே யா அல்லாஹ், நீ சமீஅ பசீராக இருக்கிறாய் யா அல்லாஹ், அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறாய் யா அல்லாஹ், எங்களுடைய அழுகைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறாய் யா அல்லாஹ். இந்த உயர்ந்த தினத்திலே உன்னிடத்தில் மன்றாடுகிறோம் யா அல்லாஹ், எங்களை எல்லாம் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். முழு மனித சமூகத்துக்கும் நேரு வழியை கூடிய அல்லாஹ், முழு மனித சமூகத்தின் சார்பாக கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். முழு மனித சமூகத்தின் மீது இரக்கத்தை இரக்கம் காட்டியா அல்லாஹ், முஸ்லீம்கள் மீது இரக்கம் காட்டியா அல்லாஹ், எங்களுடைய நாட்டின் மீது இரக்கம் காட்டியா அல்லாஹ், உன்னுடைய அன்பையும் இரக்கத்தையும் இறக்கியா அல்லாஹ், அநியாயத்தை இல்லாமலாக்கியா அல்லாஹ், அநியாயத்தை நாசமாக்கியா அல்லாஹ், அநியாயம் செய்தவர்களை அடியோடு அழித்து விடியா அல்லாஹ், அநியாயத்தை இல்லாமலாக்கியா அல்லாஹ், பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் இறக்கியா அல்லாஹ். மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ், மக்கள் துன்பத்தில் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். உன்னுடைய உதவி இறக்க ரஹ்மானே, உன்னுடைய உதவி இறக்க ரஹ்மானே, உன்னுடைய உதவி மிக நெருக்கமாக இருக்கிறது யா அல்லாஹ். இந்த ரமதானிலே தான் உன்னுடைய உதவி இறங்கியது யா அல்லாஹ். உன்னுடைய உதவியை எதிர்பார்த்து முஸ்லீம்கள் வாழ்கிறோம் யா அல்லாஹ். முழு மனித சமூகத்துக்கும் உனது உதவி இறக்க ரஹ்மானே, எங்களுக்கு உனது உதவி இறக்கியா அல்லாஹ். ஈமானை நசீபாக்கியா அல்லாஹ், ஈமானில் பூர்த்தியை தாயா அல்லாஹ், சாலிஹான அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், மௌத்து வரை இமாம் ஜமாத்தோடு தொழும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். ஒரு தொழுகை கூட தவறி விடாமல் பாதுகார் யா அல்லாஹ். ரஹ்மானே யா அல்லாஹ், நல்ல அறிவை தாயா அல்லாஹ். மரணத்துக்கு முன்னால் குர்ஆனை படிக்கும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். திக்ருடைய பாக்கியங்களை தாயா அல்லாஹ். இஹ்லாசுடைய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். நல்ல குணங்களை தாயா அல்லாஹ். இன்று கதருடைய இரவு யா அல்லாஹ், முழு விடயத்தை முடிவெடுக்கக்கூடிய நாள் ரஹ்மானே. நல்லதை முடிவடியா அல்லாஹ், நல்லதை முடிவடியா அல்லாஹ். உலகத்தில் எந்த துன்பத்தையும் தாங்கிக் கொள்ள முடியாது யா அல்லாஹ். சோதனைகளை தாங்கிக் கொள்ள முடியாது யா அல்லாஹ். பிள்ளைகளுடைய பசிகளை கண்ணால் பார்க்க முடியாது யா அல்லாஹ். எதையுமே எங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது ரஹ்மானே. சோதித்து விடாதே யா அல்லாஹ். எங்களின் மடையர்கள் செய்த குற்றத்துக்காக சிறு பிள்ளைகளை சோதித்து விடாதே யா அல்லாஹ். உன்னுடைய எத்தனையோ படைப்புகள் இருக்கிறது யா அல்லாஹ். பாவிகள் செய்த பாவத்துக்காக யா அல்லாஹ் சின்ன பிள்ளைகளை சோதித்து விடாதே யா அல்லாஹ். வயதானவர்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ். அனைவர்களுக்கும் சேர்த்து இஸ்திக்ஃபார் செய்கிறோம் யா அல்லாஹ்.
உன்னுடைய சோதனை இறக்கி விடாதே ரஹ்மானே. சோதனையை தாங்க முடியாது யா அல்லாஹ். நோயை கொண்டு சோதித்து விடாதே யா அல்லாஹ். கஷ்டங்களை கொண்டு சோதித்து விடாதே யா அல்லாஹ். பிரச்சனைகளை கொண்டு சோதித்து விடாதே யா அல்லாஹ். விலைவாசிகளை கொண்டு சோதித்து விடாதே யா அல்லாஹ். உன்னிடம்தான் ஹசானாக்கள் இருக்கிறது யா அல்லாஹ். நினைத்த பொழுதிலே செய்யக்கூடியவன் யா அல்லாஹ். நினைத்த பொழுதிலே நினைத்ததை செய்யக்கூடிய ஃபஆலுல் லிமா யுரீத் யா அல்லாஹ். நீ செய் ரஹ்மானே. உனது ரஹ்மத்தை எதிர்பார்க்கிறோம் ரஹ்மானே. உன்னிடம் கெஞ்சி கேட்கிறோம் ரஹ்மானே. அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களை வைத்து கேட்கிறோம் ரஹ்மானே. நீ மாலிகுல் முல்க் யா அல்லாஹ், யா தல் ஜலாலி வல் இக்ராம், கண்ணியமும் அந்தஸ்தும் பொருந்தியவனே. யா அர்ஹமர் ராஹிமீன், இரக்கமுள்ளவர்களுக்கெல்லாம் இரக்கமுள்ளவனே. யா கைரர் ராஹிமீன், இரக்கமுள்ளவர்களில் ஆக சிறந்தவனே. யா அவ்வல், ஆரம்பமானவனே. யா ஆஹிர், கடைசியானவனே. யா லாஹிர், யா பாத்தின், யா ஹய்யு யா கய்யூம், யா ஹன்னானு யா மன்னான், யா அசீசு யா ரஹீம், யா அசீசு யா ரஹீம், யா அசீசு யா ரஹீம், யா அசீசு யா கஃபார், யா அசீசு யா கஃபூர், யா கவியு யா அசீஸ், யா கவியு யா அசீஸ், யா கவியு யா அசீஸ், யா கவியு யா அசீஸ். அல்லாஹு லத்தீஃபும் பிஇபாதிஹி யர்சுகு மன் யஷா வஹுவல் கவியுல் அசீஸ். யா அல்லாஹ், நீ பலமானவன் யா அல்லாஹ். நீ யாவற்றை மிகைத்தவன் யா அல்லாஹ். நீ கண்ணியமானவன் யா அல்லாஹ். நீ இரக்கமுள்ளவன் யா அல்லாஹ். உன்னுடைய அனைத்து அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களை வைத்து கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் மீது இரக்கப்படியா அல்லாஹ். எங்கள் மீது இரக்கப்படியா அல்லாஹ். எங்களுடைய கல்புகளை மாற்றி விடியா அல்லாஹ். யா முகல்லிபல் குலூப் சப்பித் குலூபனா அலா தீனிக் வயா முஸர்ரிஃபல் குலூப் சர்ரிஃப் குலூபனா அலா தாஅதிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, மார்க்கத்தின் மீது உள்ளத்தை புரட்டி விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா ஃபமௌலாஹா. உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தியா அல்லாஹ். உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தியா அல்லாஹ். உள்ளங்களை தூய்மைப்படுத்தியா அல்லாஹ். உள்ளம் உன்னிடம் இருக்கிறது யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் ஈமான் வஸய்யின்ஹு ஃபீ குலூபினா வகர்ரிஹ் இலைனல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான். ஈமானை விருப்பமாக்கித்தாயா அல்லாஹ். நல்ல அமல்களை விருப்பமாக்கித்தாயா அல்லாஹ். பாவங்களை வெறுப்பாக்கியா அல்லாஹ். இதற்கு பிறகு பாவம் செய்ய மாட்டோம் என்று உறுதிமொழி வழங்குகிறோம் யா அல்லாஹ். இதற்கு பிறகு நாங்கள் பாவம் செய்யவே மாட்டோம் யா அல்லாஹ். இதற்கு பிறகு பாவத்தை நினைக்கவே மாட்டோம் யா அல்லாஹ். உன்னிடம் இஸ்திக்ஃபார் செய்கிறோம் யா அல்லாஹ். ஹலாலான வழிகளை காட்டித்தாயா அல்லாஹ். ஹராத்தை வெறுப்பாக்கியா அல்லாஹ்.
ஹராத்தை வெறுப்பாக்கியா அல்லாஹ். இதற்கு முன்னால் பல கோடி மக்கள் தௌபா செய்தார்கள் யா அல்லாஹ். தௌபாக்களை எல்லாம் ஏற்றுக்கொண்ட ரஹ்மானே, தவ்வாபே, ரஹீமே, எங்களுடைய தௌபாவையும் ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். இந்த உயர்ந்த இரவிலே தௌபா செய்கிறோம் யா அல்லாஹ். சின்ன சின்ன விடயத்துக்காக பாவம் செய்தவர்கள் யா அல்லாஹ், சின்ன சின்ன இன்பத்துக்காக பாவம் செய்தவர்கள் யா அல்லாஹ், வட்டியை விட்டு பாதுகாரியா அல்லாஹ், ஜினாவை விட்டு பாதுகாரியா அல்லாஹ், ஹராத்தை விட்டு எங்களை பாதுகாரியா அல்லாஹ். நீ நாடினால் செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவத்தை வெறுப்பாக்கியா அல்லாஹ். உன்னிடம் இஸ்திக்ஃபார் செய்கிறோம் யா அல்லாஹ், தௌபா செய்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைத்து பாவங்களை விட்டும் எங்களை பாதுகாரியா அல்லாஹ். உனது அடியார்கள் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எத்தனையோ விட்ட தொழுகைகளுக்கு தௌபா செய்கிறோம் யா அல்லாஹ். விட்ட தொழுகைகளுக்கு தௌபா செய்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் செய்த அநியாயங்களுக்கு தௌபா செய்கிறோம் யா அல்லாஹ். மற்றவர்களுடைய உள்ளத்தை துன்புறுத்தியதற்கு தௌபா செய்கிறோம் யா அல்லாஹ். எவ்வளோ மக்களுடைய உள்ளங்களை உடைத்திருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னிடம் தௌபா செய்கிறோம் ரஹ்மானே. எங்களுடைய தௌபாக்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். இரவில் பகலில் இருட்டில் வெளிச்சத்தில் யா அல்லாஹ் மறைவாக வெளிரங்கமாக செய்த அனைத்து பாவங்களுக்கும் தௌபா செய்கிறோம் யா அல்லாஹ். இஸ்திக்ஃபார் செய்கிறோம் யா அல்லாஹ். பாவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது எங்களுடைய உயிரை எடுத்து விடாதே யா அல்லாஹ். ரஹ்மானே, நஷ்டவாளிகளாக மாறி விடுவோம் யா அல்லாஹ். தௌபாவுடைய நாள் ரஹ்மானே யா அல்லாஹ், தௌபாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தாயந்தையுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யாரெல்லாம் அவர்கள் கபரிலே வாழ்கிறார்களோ அவருடைய கபர்களை சொர்க்கமாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். தெரியாமல் பாவம் செய்தார்கள் யா அல்லாஹ். அவர்களுடைய காலத்தில் மார்க்கமும் பெரிதாக இருக்கவில்லை யா அல்லாஹ். அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்கிறோம் யா அல்லாஹ். மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, குடும்பத்தாருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. உஸ்தாத்மார்கள் கபர்களிலே வாழ்கிறார்கள் யா அல்லாஹ், அவருடைய கபர்களை சொர்க்கமாக ஆக்கியா அல்லாஹ். உஸ்தாத்மார்கள் கபர்களிலே வாழ்கிறார்கள் யா அல்லாஹ். எங்களுக்கு மார்க்கத்தை கற்றுத்தந்தவர்கள் யா அல்லாஹ், மார்க்கத்தை படித்து தந்தவர்கள் யா அல்லாஹ். அவருடைய கபர்களை சொர்க்க பூங்காவாக ஆக்கியா அல்லாஹ். எங்களுடைய மாணவ மாணவிகளுடைய பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். யாரெல்லாம் கபருக்கு வந்து விட்டார்களோ அவருடைய கபர்களை சொர்க்கமாக ஆக்கியா அல்லாஹ். ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தாருடைய பாவங்களை மன்னித்திரியா அல்லாஹ். அனைத்து முஸ்லிமான ஆண் பெண்களுடைய பாவங்களை மன்னித்திரியா அல்லாஹ். உலமாக்களுடைய பாவங்களை மன்னித்திரியா அல்லாஹ். நாதாக்களுடைய பாவங்களை மன்னித்திரியா அல்லாஹ். மார்க்க சேவை செய்யக்கூடியவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்திரியா அல்லாஹ். நரகத்தை விட்டு விடுதலை செய்யக்கூடிய காலம் யா அல்லாஹ். ரஹ்மானே, வாழ்க்கையில் பரக்கத் செய்யா அல்லாஹ். எங்களது பிள்ளைகளை கண் குளிர்ச்சிகளாக ஆக்கியா அல்லாஹ். எங்களது பிள்ளைகளை ஹாஃபிதுகளாக, ஆலிம்களாக, தக்வா உள்ளவர்களாக ஆக்கித்தாயா அல்லாஹ். தக்வா உள்ளவர்களுக்கு இமாம்களாக ஆக்கித்தாயா அல்லாஹ். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அஅயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா.
அல்லாஹும்ம அர்சுக்னா ஹஜ்ஜ பைத்திகல் ஹரம். யா அல்லாஹ், ஹஜ் செய்யும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ், ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தாயா அல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜியாரத்துடைய பாக்கியத்தை தாயா அல்லாஹ். உயிரை விட அன்பு வைக்கிறோம் யா அல்லாஹ், உயிரை விட நேசம் வைக்கிறோம் யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அன்பு வைத்து வாழ்கிறோம் யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை விட்டு வெகு தூரத்தில் வாழ்கிறோம் யா அல்லாஹ். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கடந்து வாழ்கிறோம் யா அல்லாஹ். இந்த சமூகத்துக்கு தலைவர் இல்லாமல் இந்த சமூகம் வாழ்கிறது யா அல்லாஹ். சரியான தலைவரை இந்த உம்மத்துக்கு உருவாக்கியா அல்லாஹ். சரியான தலைவர் இல்லாமல் இந்த உம்மத் வாழ்கிறது யா அல்லாஹ். சரியான தலைமத்துவத்தை இந்த உம்மத்துக்கு உருவாக்கி தாயா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை விட்டு வெகு தூரத்தில் வாழ்கிறோம் யா அல்லாஹ். அந்த நபியுடைய அன்பால் கேட்கிறோம் யா அல்லாஹ். அந்த நபியை சந்திக்கும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். அந்த நபியுடைய ஊருக்கு சென்று வாழும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். அந்த பிரயாணத்திலே தான் வந்திருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த நபியுடைய ஊரிலே போய் வாழ வேண்டும் யா அல்லாஹ். அங்குதான் வஃபாத்தாக வேண்டும் யா அல்லாஹ். அங்குதான் ஷஹீதாக வேண்டும் யா அல்லாஹ். ஷஹாதத்துடைய பாக்கியத்தை நசீபாக்கியா அல்லாஹ். ரஹ்மானே, உனக்கு எல்லாமே முடியும் யா அல்லாஹ். மனதால் கேட்கிறோம் யா அல்லாஹ், நாவுகளால் அல்ல யா அல்லாஹ், கல்பால் கேட்கிறோம் ரஹ்மானே. அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறாயா அல்லாஹ். அனைத்துக்கும் தீர்வை தாயா அல்லாஹ். முக்கியமாக நாட்டுடைய பிரச்சனையை சீராக்கியா அல்லாஹ். யாரெல்லாம் நாட்டுக்கு துரோகம் செய்தார்களோ, அநியாயம் செய்தார்களோ, நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்தார்களோ, ஹிதாயத்தை கொடியா அல்லாஹ். ஹிதாயத் இல்லை என்றால் யா அல்லாஹ் அழித்து விடு ரஹ்மானே. இவ்வளோ கஷ்டத்தை மக்கள் பட தேவையில்லையா அல்லாஹ். உலகமே நிம்மதியாக இருக்கும் பொழுது எங்களுடைய நாடு மாத்திரம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பத்துடைய சந்தோஷத்துக்காக முழு நாடே கஷ்டப்படுகிறது யா அல்லாஹ். ரஹ்மானே, உனக்கு ஏலும் யா அல்லாஹ். ஒரு நரம்பை சுருக்க தெரியும் யா அல்லாஹ், உயிரை எடுக்க தெரியும் யா அல்லாஹ். ஃபிரௌனை அழித்த யா அல்லாஹ், நம்ரூதை அழித்த ரஹ்மானே, எவ்வளோ பெரும் பெரும் காரூனை அழித்த ரஹ்மானே, இந்த அநியாயக்காரர்கள் உனக்கு இலேசியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹிதாயத் இருந்தால் குடு ரஹ்மானே, இல்லை என்றால் அழித்து விடியா அல்லாஹ், அழித்து விடியா அல்லாஹ். எத்தனை உயிர்களை கொன்றவர்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். எத்தனை மதரசாக்களை மூடியவர்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். எத்தனை உனது பள்ளி வாசல்களை எரித்தவர்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். எத்தனை பெண்களுடைய கண்ணீர் ஓடியது யா அல்லாஹ். நீ எவ்வளோ சபராக இருக்கிறாய் யா அல்லாஹ். நீ எவ்வளோ பொறுமையாக இருக்கிறாய் யா அல்லாஹ். மார்க்கத்தை பேசியதற்காக எவ்வளோ பழிக்கு பழி வாங்கப்பட்டார்கள் யா அல்லாஹ். ஜெயிலில் இருந்தார்கள் யா அல்லாஹ். நாட்டை விட்டு துரத்தப்பட்டார்கள் யா அல்லாஹ். துன்புறுத்தப்பட்டார்கள் யா அல்லாஹ். முழுதையும் பார்த்து கொண்டிருக்கிறாய் ரஹ்மானே. உனது கஹரை இறக்கியா அல்லாஹ்.
உனது புடியை இறக்கியா அல்லாஹ். நிம்மதியான ஒரு வாழ்க்கை எங்களது நாட்டிலே உருவாக்கித்தாயா அல்லாஹ். சந்தோஷமான வாழ்க்கை நாட்டிலே உருவாக்கித்தாயா அல்லாஹ். பல நாட்களாக வாலிபர்கள் தியாகம் செய்கிறார்கள் யா அல்லாஹ். ஒரு முடிவை இறக்கியா அல்லாஹ். பெருநாளுடைய நாள் சந்தோஷமான நாளாக ஆக்கித்தாயா அல்லாஹ். ஒரு நல்ல செய்தி எங்களுக்கு கேள்விப்பட வேண்டும் யா அல்லாஹ். நீ உனக்கு ஏலும் யா அல்லாஹ். நீ காதிர் யா அல்லாஹ், நீ கதீர் யா அல்லாஹ், நீ முக்ததிர் யா அல்லாஹ். முழுதுக்கும் சக்தியுடையவன் யா அல்லாஹ், முழுதுக்கும் சக்தியுடையவன் யா அல்லாஹ். இருபத்தி ஐந்தாவது நோம்பிலே ஐனு ஜாலூத்திலே வெற்றியை கொடுத்த ரஹ்மானே, பத்ரிலே வெற்றியை கொடுத்த ரஹ்மானே, மக்காவுடைய வெற்றியை கொடுத்த ரஹ்மானே யா அல்லாஹ் வெற்றியை கொடு யா அல்லாஹ். நிம்மதியான வாழ்க்கை தாயா அல்லாஹ். நிம்மதியாக இருந்த நாடு யா அல்லாஹ், சந்தோஷமாக வாழ்ந்த நாடு யா அல்லாஹ், நல்ல ஒற்றுமையாக இருந்த நாடு யா அல்லாஹ், அனைத்து மத இன மக்களும் ஒற்றுமையாக இருந்த நாடு யா அல்லாஹ். இரண்டு மூன்று குடும்பத்துடைய லாபத்துக்காக நாடு சூறையாடப்பட்டது யா அல்லாஹ். எத்தனையோ மையத்துகள் விழுந்தது யா அல்லாஹ். அனைத்தையும் அறிந்த ரஹ்மானே யா அல்லாஹ், நீ பிடித்து கொண்டிருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் உனது ரஹ்மத்தை இறக்கியா அல்லாஹ், உனது உதவி இறக்கியா அல்லாஹ். வாழ்க்கையில் பரக்கத் செய்யா அல்லாஹ். நோயால் கஷ்டப்பட வைத்திராதே யா அல்லாஹ். நோய்க்கு ஷிஃபாவை நசீபாக்கியா அல்லாஹ். கடனாளிகளாக இருக்கிறோம், கடனை கொடுக்கவையா அல்லாஹ். ரஹ்மானே ஆயுளில் பரக்கத் செய்யா அல்லாஹ், பிள்ளைகளில் பரக்கத் செய்யா அல்லாஹ், செல்வத்தில் பரக்கத் செய்யா அல்லாஹ். ரஹ்மானே கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். சீதேவிகளுக்கு மட்டும் கொடுத்திருக்கிறாயா அல்லாஹ். யா அல்லாஹ் நீ தந்தால் யாரும் தடுக்க முடியாது யா அல்லாஹ். கெஞ்சி கேட்கிறோம் யா அல்லாஹ், மன்றாடி கேட்கிறோம் யா அல்லாஹ். சக்கராத்தில் கலிமா வர வேண்டும் யா அல்லாஹ். உன்னுடைய வார்த்தையோடு உன்னிடம் வர வேண்டும் யா அல்லாஹ். அதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இல்லை யா அல்லாஹ் உலகத்தில். ரஹ்மானே இந்த லைலத்துல் கதிரிலே கேட்கிறோம் யா அல்லாஹ், கலிமாவோடு உயிர் பிரிய வேண்டும் யா அல்லாஹ். பல முஸ்லீம்களை பார்த்து விட்டோம் யா அல்லாஹ். கடைசி நேரம் கலிமா இல்லாமல் உயிர் பிரிந்தது யா அல்லாஹ். நாங்கள் செய்த பாவத்துக்காக யா அல்லாஹ் கலிமாவை வராமல் ஆக்கிடாதே யா அல்லாஹ். அதுக்கு இஸ்திக்ஃபார் செய்கிறோம் யா அல்லாஹ். உலகத்தை முடிக்கும் கடைசி வார்த்தை கலிமாவோடு ஆக்கியா அல்லாஹ். யா அல்லாஹ் கலிமாவோடு ஆக்கியா அல்லாஹ். நீ எத்தனையோ பேருக்கு சுஜூதிலே மௌத்தை கொடுத்திருக்கிறாய் யா அல்லாஹ். நாங்கள் பாவியல் யா அல்லாஹ், எங்களுக்கும் தாயா அல்லாஹ். நல்லடியார்களுக்கு சுஜூதிலே மௌத்தை கொடுத்தாயா அல்லாஹ். மதீனாவிலே மௌத்தை கொடுத்தாயா அல்லாஹ். எங்களுக்கும் தாயா அல்லாஹ். ரஹ்மானே கொடை வள்ளல் நீ யா அல்லாஹ். நீ கொடை வள்ளல் யா அல்லாஹ். நீ கொடுத்தால் யாரும் தடுக்க இயலாது யா அல்லாஹ். அல்லாஹும்ம லா மானிய லிமா அதைத் வலா முஅத்திய லிமா மனஅத். நீ கொடுத்தால் தடுப்பார் இல்லையா அல்லாஹ், நீ தடுத்தால் கொடுப்பார் இல்லையா அல்லாஹ்.
ரஹ்மானே, சக்கராத்தில் கலிமாவை நசீபாக்கியா அல்லாஹ். யா அல்லாஹ், சக்கராத்தை லேசாக்கியா அல்லாஹ். அதை நினைத்தால் தாங்க முடியாது யா அல்லாஹ். மௌத்துடைய நாளை நினைத்தால் தாங்க முடியாது யா அல்லாஹ். முழு இன்பமும் மறக்கடிக்கப்படும் நாள் யா அல்லாஹ். கபருடைய முதல் இரவை நினைத்தால் தாங்க முடியாது யா அல்லாஹ். உலகத்தில் இன்பமாக வாழ்ந்த நாம் கபரில் எப்படி வாழப்போகிறோம் யா அல்லாஹ். நமது மூதாதையர்கள் எல்லாம் அங்கு வந்து சேர்ந்து விட்டார்கள் யா அல்லாஹ். மரணத்துடைய நாளை பெருநாளாக ஆக்கியா அல்லாஹ். மௌத்தாகும் நாளை பெருநாளாக ஆக்கியா அல்லாஹ். சந்தோஷமான நாளாக ஆக்கியா அல்லாஹ். உன்னை சந்திக்கும் நாளை சந்தோஷமான நாளாக ஆக்கியா அல்லாஹ். வாழ்க்கையில் அதுதான் பெரிய கவலையா அல்லாஹ். மௌத்தை நினைக்கும் பொழுது கவலையாக இருக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், சந்தோஷமான மௌத்தை தாயா அல்லாஹ். திடீர் மரணத்தை விட்டு பாதுகாரியா அல்லாஹ். கஷ்டமான மரணத்தை விட்டு பாதுகாரியா அல்லாஹ். கபருக்கு வர இருக்கிறோம் யா அல்லாஹ். கபரிலே நீண்ட காலம் வாழ இருக்கிறோம் யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக கபரில் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். நாங்களும் கபரிலே வாழ வேண்டும் யா அல்லாஹ். கையில் கட்டிச்சாதனம் கிடையாது யா அல்லாஹ். அமல் கிடையாது யா அல்லாஹ். நீண்ட காலம் கபரிலே வாழ வேண்டும் யா அல்லாஹ். கபரை சொர்க்கமாக்கி தாயா அல்லாஹ். யாரும் இல்லாத இடம் யா அல்லாஹ். எந்த உதவியும் இல்லாத இடம் யா அல்லாஹ். எந்த உதவியும் இல்லாத இடம் யா அல்லாஹ். துவா செய்யும் பிள்ளைகளை உருவாக்கி தாயா அல்லாஹ். துவா செய்யும் மாணவ மாணவிகளை உருவாக்கி தாயா அல்லாஹ். ரஹ்மானே, மஹ்ஷருடைய மைதானத்திலே வெற்றியை தாயா அல்லாஹ். அர்ஷுடைய நிழலிலே அமரும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். ஹவுதுல் கௌசரில் தண்ணீர் குடிக்கும் பாக்கியத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், மீசானை பாரமாக்கிறியா அல்லாஹ். சிராத்தை கடக்க வைத்திரியா அல்லாஹ். நீண்ட ஒரு பிரயாணத்தை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். நரகத்தை விட்டு பாதுகாரியா அல்லாஹ். சுவர்க்கவாசிகளாக ஆக்கியா அல்லாஹ். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தங்குமிடமாக ஆக்கியா அல்லாஹ். இந்த நீண்ட வாழ்க்கைக்கு தயாரிக்கும் இடமாக உலகத்தை ஆக்கித்தாயா அல்லாஹ். நல்லவர்களாக வாழுவோம் என்னிடம் உறுதிமொழி சொல்கிறோம் யா அல்லாஹ். தௌபா செய்து நல்லவர்களாக வாழுவோம் என்று உறுதிமொழி சொல்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேற்றித்தா ரஹ்மானே. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர். ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தன் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாக்களை பாதுகாப்பாயாக. மதரசாக்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பாயாக. நிர்வாகங்களை பாதுகாப்பாயாக. உஸ்தாத்மார்களை பாதுகாப்பாயாக. அனைத்தையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துஆக்களை கபூல் செய்வாயாக. லைலத்துல் கத்ரை அடைந்தவர்கள் கூட்டத்தில் சேர்த்தருள்வாயாக. கியாமுல் லைல் தஹஜ்ஜுதை மௌத் வரை தொழும் பாக்கியத்தை தருவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. <coughs>